பிடியதன் உருவுமை கொலமிகு கரியுடு வடிகுடு தனதறி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிக்குடி வடிவினர் பயில்வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஜனவரி மாதம் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வியாழக்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்திலும் உத்தராயணம் ஆரம்பமான மாதம், உழவர்களின் திருவிழாவிற்குரிய மாதம், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்யும் மாதம், தமிழர்களின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பறைசாற்றும் மாதம், நம் பாரம்பரிய மிகப்பெரிய திருவிழா. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தை மாசத்தில், இந்த தை மாதத்தில் தைப்பூசம், தை அமாவாசை, தைப்பூசம் இதெல்லாம் சிறப்பாக வரக்கூடிய மாதம். சித்திரை என்பதும் தமிழ் மாதத்திற்கு ஒரு முதல் மாதம். அதே போல் பண்டைய காலங்கள் தொட்டு வரும்பொழுது இந்த தை மாதத்தை முன்னோர்கள் வச்சிருக்காங்க என்பது ஒரு சான்று. தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பிறந்தோன்னே எல்லா செல்வமும் வந்து சேரும். அதனால தான் எல்லா வரனும் வருது. அடுத்து நாம் காண இருப்பது பன்னெண்டு ராசிக்குரிய பலன்களை பற்றி. இப்போது தை மாதத்திற்குரிய தமிழ் மாதத்தின் பத்தாவது மாதம். அந்த பத்தாவது மாதம் சனீஸ்வரனுடைய ப்ரொஃபஷனலுக்குரிய கிரகம் பத்து. அந்த பேஸ் பண்ணி தான் அந்த தொழிலுக்கும் உரியது. இந்த மகரத்தில் சஞ்சரிக்கின்ற சூரியன் வரும் காலம்தான் தை மாதம். அந்த வகையிலே இப்பொழுது அடுத்து நாம் காண இருப்பது மிதுன சொல்லுக்கும் வில்லுக்கும், வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு அகத்தியர். பார்த்தீங்களா, நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பழமொழியெல்லாம் சொல்லியிருக்காங்க. சித்திக்கும் புத்திக்கும் ஞானத்துக்கும் உரியவர். ஒரு செயலை செய்தால் கண்டிப்பாக வெற்றியை அடைந்தே தீரணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இருக்கக்கூடியவர் தாங்கள் தாங்க. சாதாரண ராசியில் மிதுனம் கொஞ்சம் செல்ஃபிஷ் இருக்கத்தான் செய்யும். அந்த செல்ஃபிஷ் இருந்தால் தான் வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். செல்ஃபிஷ் இருந்தால் தான் முன்னேறி செய்ய முடியும். செல்ஃபிஷ் இருந்தால் தான் நம்ம உலகத்துக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கக்கூடிய ராசி, உலகத்துக்கு அடையாளத்தை கொடுக்கக்கூடிய காற்று ராசி, உபயலக்கணம் உபயராசி. அப்போ ராசிநாதன் உங்களுக்கு எங்கே இருக்காரு? செவ்வாய் புதன் சூரியனை சேர்ந்திருக்கார். ராசிநாதன் உங்களுக்கு ஏழு எட்டில் இருக்கார், அட்டமாதிபதி இருக்கார் கொஞ்ச நாளைக்கு. ஆனால் இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமையும். ஏன்னா உங்கள் வீட்டில் தான் குரு இருக்கிறார். இப்போ உங்கள் வீட்டில் தான் குரு இருக்கிறார், ஆளுமையாக இருந்துக்கிட்டு இருக்கார், ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கின்றார். அதுக்காக புனர்பூச நட்சத்திரம் வந்துச்சே, ராமருக்கு புனர்பூச நட்சத்திரம், ராமர் வனவாசம் போனது இந்த நேரம் தானே அப்படின்லாம் நீங்கள் பயப்படக்கூடாது. அதுக்கு வேண்டிய பயமே வேண்டியதில்லை. கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு அற்புதமான பலனாக கிடைக்கும். உங்களுக்கு சப்போர்ட்டு உங்கள் தசாபுத்தி, உங்களுக்கு சப்போர்ட்டு உங்கள் ஜனன ஜாதகம், உங்களுக்கு சப்போர்ட்டு அக்கம் பக்கத்து நண்பர்கள் இல்லை, உங்கள் ஜனன ஜாதகம் தான்.
உங்கள் ஜனன ஜாதகம் தான். இதை மட்டும் பார்த்துக்கங்க. கண்டிப்பாக மிதுன ராசினருக்கு கல்வி சம்மந்தப்பட்டது, நூல்கள் சம்மந்தப்பட்டது, ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்டது, சூப்பர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு முழுக்க முழுக்க வெளிநாடு சம்மந்தப்பட்டது, தபால் தந்தி இலாக்கா சம்மந்தப்பட்டது, எழுத்துப்பூர்வமான ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது, சப் ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது, எழுத்துப்பூர்வமான தொழில்கள், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, இத்தனை இப்படி எத்தனையோ தொழில்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு வேண்டிய தொழிலை மட்டும் செஞ்சு வந்தால் நிச்சயமாக மிதுன ராசிக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடியது. ஏன்னா தான் வீட்டில் உங்கள் வீட்டில் குரு இருக்கிறார், உங்கள் வீட்டில் குரு இருக்கார். அப்போ உங்கள் வீட்டில் குரு இருந்தால் என்ன அர்த்தம்? உங்களை வச்சுக்கிட்டு தான் பிறரை பார்க்கணும். செவரை வச்சு சித்திரம் எழுதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ உங்களை வச்சு பார்க்கும்போது நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பிறருக்கு உதவி பண்ண முடியும். நீங்கள் ஸ்ட்ராங் இல்லைன்னா எப்படி உதவி? அந்த வகையில் மிதுன ராசிக்கு நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம் தை திங்கள், தை மாதம், தைப்பொங்கல் வரக்கூடிய நாட்கள். ரத சப்தமி வந்தாலும் சரி, மகர சங்கராந்தி வந்தாலும் சரி, எந்த ஒரு நாள் பிள்ளையார் வழிபாடு, ஒரு நாள் அம்பாள் வழிபாடு, இப்படியெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மேற்கண்ட தொழில்களை நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. உடல் ரீதியான பாதிப்புகள் கொஞ்சம் இருக்கும். உடல் ரீதியான உங்கள் ராசினா தான் கொஞ்சம் எட்டில் அட்டமாதிபதியாக இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கல கவனம், கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை. அதுக்கு அடுத்தது வந்து நண்பர்கள்ட்ட எச்சரிக்கையா இருங்க, போக்குவரத்தில் எச்சரிக்கையா இருங்க. இந்த மூன்றை மட்டும் கவனமாக வைத்துக்கொண்டு மீதி செலவு பண்ணுங்க. மீதி குடும்பத்தில் ஒன்று நன்று சந்தோஷமாக இருங்க. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பழகி கொள்ளுங்கள், சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பழகி கொள்ளுங்கள். அப்படி பழகிக்கிட்டால் நிச்சயமாக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல, இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமையும், தைத்திங்கள் மாதம். ஆக இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட நோய், மருத்துவம் அதில் கொஞ்சம் பார்த்துக்கங்க. பேச்சுக்கள் அதிகமாக பேசக்கூடாது. பேச்சுக்கள் அதிகமாக பேசினா ஏதாவது வாய் அந்த இஎன்டி சொல்லக்கூடியதில் அந்த இதில் எது பிரச்சனை வரும், இதுகளை பார்த்துக்கங்க. குறிப்பாக இளைய சகோதரர்கள் இதை பார்த்துக்கங்க. வெளிநாட்டு இந்த குருவில் நிச்சயமாக ஆறு ஆறு வரையும் தான் உங்களுக்கு இங்கே குரு இருப்பார். ஆறு ஆறுக்கு மேலே குரு இல்லை, ஆறு ஆறு வரையும் தான் குரு இருக்கார். அதுக்கடுத்து கடகத்துக்கு உச்சத்துக்கு வந்துடுறாரு குரு பயிற்சியில். அதே குரு பயிற்சியில் உச்சத்துக்கு வரும்போது நிச்சயமாக உங்களுடைய ராசிக்கு அப்போ ரெண்டில், உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக ரெண்டில். அப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டில் வரும்போது இன்னும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகமாகும். அப்போ எதிர்காலத்தில் இதை விட இன்னும் சிறப்பாக அமையும், இதை விட உங்களுக்கு சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் மிதுனராசி நேயர்களுக்கு எல்லா வகையான வெளிநாட்டுக்கு பாஸ்போர்ட் எடுத்துக்க, வெளிநாட்டுக்கு போங்க, பாஸ்போர்ட் எடுத்துக்கோங்க. குறிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, ஆஞ்சநேயரை நல்லா பண்ணுங்க, பிள்ளையாரை பண்ணுங்க, ஆஞ்சநேயரை பண்ணுங்க. இந்த ரெண்டு வழிபாடு உங்களை தூர தூக்கிட்டு போயிடும்.
தூர தூக்கிட்டு போயிடும். இருபத்தோரு சுத்து பிரதர்சனம், இருபத்தோரு சுற்று சுற்றிட்டு வாங்க. அப்போ இருபத்தோரு சுற்று சுற்றும்போது எல்லை இல்லாத மகத்துவத்தை கொடுக்கும், ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு வெளி உலகத்தை கொடுக்கும், உலகத்திற்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கும், உலகத்திற்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கும். பாருங்க, ஆராய்ச்சி புத்திக்கு உரியவருங்க, தோக்க முடியாது. நீங்கள் புத்திக்கு உரியவர், நீங்கள் எப்படி தோக்க முடியும்? புத்தி தான் ஜெயிக்கும். அதனால அடையாளத்தை காட்டக்கூடியவங்க மிதுன ராசி, அன்புக்குரியவங்க மிதுன ராசி, அந்த சுயநலத்துக்குரியவங்க மிதுன ராசி. சுயநலம் இருக்கத்தான் வேணும், சுயநலம் இல்லாமல் நம்ம இருக்க முடியாது. நண்பர்களுக்குரியவங்க ரொம்ப, நண்பர்களை மட்டும் சேர்க்கை கம்மி, நண்பர்கள் சேர்க்கை அறவே ஆகாது. இந்த நாலு மூளைக்கு நண்பர்கள் சேர்க்கை ஆகாது. ஆனால் மிதுனராசி நேயர்களுக்கு இந்த தை திங்கள் கண்டிப்பாக ஒரு அருமருந்து போல செயல்படும், ஒரு அருமருந்து போல செயல்படும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ வணங்க வேண்டிய தெய்வங்கள் இப்போ என்ன வணங்கணும் நீங்கள்? மிதுன ராசி காற்று ராசி. அப்போ இந்த அதாவது கும்பகோணம் பக்கத்தில் போனீங்கன்னா நாச்சியார் கோவில் இருக்கும் பாருங்கள். கும்பகோணம் பக்கத்தில் நாச்சியார் கோவில்னு ஒரு கோவில் இருக்கும். அங்கே போனீங்கன்னா கல் கருடன் வழிபாடு, கல் கருடன் வழிபாடு இருக்கும். அந்த கல் கருடன் வழிபாடு பார்த்தீங்கன்னா முதல்ல நாலு பேர் எடுப்பாங்க, அதுக்கடுத்து போகும்போது ஆறு பேர், அதுக்கடுத்து எட்டு, அதுக்கடுத்து பத்து, அதுக்கடுத்து பன்னெண்டு. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதுக்கடுத்து பன்னெண்டு, அதுக்கடுத்து பதினாலு, இப்படியே கூடிக்கிட்டே போய் வெயிட்டு. அப்போ மக்கள் ஏன் கூடுறாங்க, அடியார்கள் ஏன் கூடுறாங்கன்னா, அந்த கல்கருடன் அதிகமான வெயிட்டு இருக்கிறத விட, கருவறையில் இருந்ததை விட அந்த வெயிட்டு கூடிக்கொண்டே போகுமா. அதனால தான் நீங்கள் அப்படியே ஆட்களும் அப்படியே அடியார்களும் கூட்டிகிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட வழிபாட்டை ஒரு முறையாவது தரிசனம் பண்ணுங்க. நாச்சியார் கோவில் கும்பகோணம் பக்கத்தில் ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க, வெற்றியை கொடுக்கும் நாச்சியார் வழிபாடு. அதுக்கடுத்து மிதுனராசி மதுரை அங்கயற்கண்ணி, அங்கயற்கண்ணி சமேதராக இருக்கக்கூடிய சுப்பிரம ஒரு சிவபெருமான், அதை சோமசுந்தர கடவுளை ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க. அதில் பல அதில் கூடுமானவரை பழைய சொக்கநாதர் கோவில், அந்த பழைய பழைய சொக்கநாதர் கோவில் வாங்க, மிக சிறப்பாக அமையும். அங்கே போய் வழிபாடு பண்ணுங்க, வேண்டுதலை வைங்க, மானசீகமாக வைங்க, வெற்றி நடை போடுங்க. நிச்சயமாக இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு திருப்பமான அம மாதமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.